அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்வில் பட்ட அவமானத்திற்கு பதிலடி தர காத்திருக்கும் சுக்கிரன் நீங்கள் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்வில் ஏற்பட போகும் ராஜயோக பலன்கள் என்ன? குறிப்பா இத்தருணங்கள்ல துலாம் ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சுக்கிரன் தற்போது 6ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் அங்கு உச்சமும் பெற இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெறுவது என்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதன் காரணமாக துலாம் ராசினியர்களான உங்களுடைய ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும், பண நெருக்கடி அகல இருக்கு. அதே போல் பெண்களால் உங்களுக்கு பெருமை சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைய இருக்குதுங்க. வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து உதிரி வருமானம் உண்டு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் துலாம் ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல ஆடை ஆபரண சேர் அதிகரிக்க இருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணிபுரிய நினைப்பவர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களை நாடி வரும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசினியர்களுக்கு இக்காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் புதனுடன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்குகிறார். மேலும் லாபாதிபதி சூரியனும் அவரோடு இருப்பதால் தொழில் முன்னேற்றம், தொட்ட காரியங்கள்ல வெற்றி, வருமான உயர்வு போன்ற மிக சிறப்பாக இத்தருணங்கள் அமையிருக்குதுங்க. சென்ற மாதத்தில் கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட இப்போது புதிய வாய்ப்புகள் வர இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்கள் நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லது. சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேற இருக்கு. இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெறுங்க. குரு பார்வையும் இருப்பதால் எடுத்த முயற்சிகள் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. சுப செய்திகள் உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அதே போல உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் சஞ்சரித்து வரும் செவ்வாய் தற்போது 5ஆம் இடத்திற்கு செல்கிறார். தனாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு செல்லும் இந்த நேரம் அற்புதமான நேரமாக அமைகிறது. கேட்ட இடத்தில் உதவிகள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல பிரபலஸ்தர்களின் நட்பு உங்களுக்கு கிடைத்து பெருமை அடைவீங்க. குடும்ப உறவில் இருந்த சிக்கல்கள் தீர இருக்குது. கொள்கை பிடிப்போடு செயல்படுவீங்க. அதே போல் பழைய கடன்கள் பாக்கிகளை கொடுத்து நிம்மதி காணும் நேரம் இதுவாகவும் அமைகிறது. அதே போல் பல முறை முயற்சி செய்தும் சொத்து பிரிவினைக்கு ஒத்துவராத சகோதரர்கள் இப்போது சம்மதிப்பாங்க. அதனால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்து. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் உள்ள சனி பகவான் 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறார். 6இல் சனி வருவது என்பது நன்மை என்று தாங்க சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியானவர் சனி. அவர் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்க போவதால் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த நற்பலன்கள் கிடைக்க இருக்குதுங்க. இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வரலாம். அவர் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்க போவதால் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த நற்பலன்கள் கிடைக்க இருக்குதுங்க. இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. உடல் நல தொல்லைகள் வந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாதுங்க. பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேரும் வாய்ப்புகள் ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு உருவாக இருக்கு. சனியினுடைய பார்வை பலத்தால் சகோதர ஒற்றுமை பலப்படுங்க. வழக்குகள் சாதகமாக முடியும். உடன் பிறந்தவர்களின் திருமணத்தை முன்னின்று நடத்தி வைப்பீங்க. நீண்ட நாட்களாக நடைபெறாத சில காரியங்கள் தற்போது நடைபெறுங்க. உத்தியோக மற்றும் உறுதியாக உத்தியோகமான நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. அதே போல் நீண்ட தூர பயணங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் அவை கைகூட இருக்கு. அதற்கான முயற்சிகள் இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. ஆனால் இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. நிகழ்கால தேவை பூர்த்தியாகும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. தடைப்பட்ட காரியம் இனி தானாக நடைபெறுங்க. கட்டிட திறப்பு விழாவில் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு தருணமாகவும் உங்களுடைய முழு கவனத்தையும் செலுத்த இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு மிக முக்கிய கிரகங்களான சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன், சனி, ராகு ஆகிய 6 கிரகங்கள் அனைத்தும் ஒன்றாக இணையும் போது நினைத்த காரியங்கள் நிறைவேறும். குறிப்பாக கிரக சேர்க்கை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சேர்வதால் பூர்வ புண்ணியத்தில் பண்ணலாம். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து விதமான யோகங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு வந்து சேர இருக்கு. பிள்ளைகளால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கும் நிச்சயம் உண்டுங்க. அரசு வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அவை கைகூடும். வெளிநாட்டு நிறுவனங்களிலிருந்தும் உங்களுக்கு அழைப்புகள் வரலாங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிர்காலத்தில் எவை நன்மையை ஏற்படுத்தும் என்பதை உணர்ந்து அதற்கான முன்னேற்ற பாதையை நீங்கள் பயணிப்பது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல் துலாம் ராசனையர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேருங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு பங்குதாரர்களால் ஏற்பட்ட பிரச்சனை அகல இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்குங்க. கலைஞர்களுக்கு கௌரவம் கூடும். மாணவ மாணவிகளுக்கு போட்டிகளில் வெற்றி கிடைக்குங்க. பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை பலப்படுங்க. குடியிருக்கும் வீட்டால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலக்கூடிய ஒரு தருணமாகவும் இத்தருணம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் துலாம் ராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கிறார். அந்த இடத்தில் சூரியனும் செவ்வாயும் இணைந்திருப்பது யோகமான பலன்களை தருங்க. குருவினுடைய 5ஆம் பார்வை ராசியில் விழுவதால் ராசி பலம் பெறுகிறது. உடன்பிறப்புகளுக்கு யோகமான காலம் என்பதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் அகன்று தைரியம் பிறக்குங்க. வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றம் உங்களுக்கு அடுத்தடுத்து கிடைக்க இருக்கு. ஆரோக்கியத்தில் இருந்த சீர்கேடுகள் அகலுங்க. வருமானம் போதுமான அளவிற்கு இருக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. தெய்வ தரிசனம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்குங்க. குழந்தைகளின் முன்னேற்றம் மகிழ்ச்சியை தரும் என்பதையும் கிரகநிலைகள் உறுதியளிக்குது. வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். அதே போல் சனி கிட்டத்தட்ட 6ஆம் இடத்தில் நெருங்குகிறார். இதன் காரணமாக சுப பலன்கள் அதிகரிக்குங்க. சுபகாரிய தடைகள் விலகி எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டு. துலாம் ராசனையர்களை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு உத்தியோக ரீதியான இடமாற்றம் உண்டு. வேலை விஷயமாக வெளிநாடு செல்லும் முயற்சியில் தாமதம் ஏற்படுங்க. யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். கமிஷன் ஏஜென்ட்கள், இடைத்தரகர்கள் இவர்களால் ஏமாற்றம் ஏற்படும். புதிய முதலீடுகள் இப்போதை வேண்டாங்க. யாரிடமும் விரோதம் பாராட்ட வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருந்தாலே போதும். அதே போல் உத்தியோகஸ்தர்கள் சக ஊழியர்களுடன் அவர்களுடைய சொந்த விஷயத்தில் நீங்களும் தலையிட வேண்டாம். உங்களுடைய சொந்த விஷயத்தை வேறு யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருந்தாலே இந்த தருணங்கள் போதுமானதாக அமைகிறது. அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை தாராளமாக முயற்சிக்கலாங்க. அதே போல மாணவ மாணவிகள் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பமுள்ள மாணவ மாணவி அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இத்தருணங்கள்ல துலாம் ராசனையர்களான உங்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வராகி அம்மனை வழிபடுங்க. அதே போல முருகப்பெருமான் வழிபாடும் உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் வழிபாடாக அமைய இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.